வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை நம்மளுடைய வாராகிக்கு எழுதக்கூடிய வேண்டுதல் கடிதத்திற்கான வளர்பிறை பஞ்சமி நாள். அதோடு சேர்ந்து நம்ம வீட்டு பிள்ளை விநாயகர் பெருமானினுடைய அவதார திருநாள் விநாயகர் சதுர்த்தியும் அன்றைக்குத்தான். ஒவ்வொருத்தருக்குமே மாறாத துன்பங்கள் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட துன்பங்கள் மாறவே இல்லம்மா, இந்த துன்பத்திலிருந்து விடுபடவே முடியலமா அப்படின்னு சொல்லக்கூடிய எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கக்கூடிய ஒரு வரம் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னா வரக்கூடிய சனிக்கிழமையே சொல்லலாம். அந்த நாளில நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் சரி, நமக்கான துன்பங்கள் மாற்றப்படும், நம்மளுக்கு இன்பமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாள் வரக்கூடிய சனிக்கிழமை. அம்மா விநாயகர் சதுர்த்தியும் வருது, பஞ்சமியும் வருது. எந்த தெய்வத்தை தான் வழிபடுறதோ சிலருக்கு சந்தேகம் இருக்கும். அதாவது எப்பவுமே விநாயக பெருமான் முன்முதற் கடவுள், முழுமுதற் கடவுள். நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அதற்கு முன்னாடி விநாயகர் வழிபட்டு தரிசிச்சுட்ட பிறகு மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்வோம். அது போலதான் அதிகாலை எந்திரிச்சதுமே விநாயகர் பெருமானுக்குரிய பூஜைகளை செஞ்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு மேல வாராகியினுடைய வழிபாட ஆரம்பிக்கலாம். அன்றைய தினம் இந்த துன்பத்துக்கான ஒரு நாள் தான், இந்த துன்பம் தான் மாறுபடும் அப்படின்னு இல்லை. எல்லா துன்பங்களையும் தாயும் பிள்ளையுமாக சேர்ந்து நம்மளுடைய துன்பங்களை மாற்றுவதற்கு ஒரு வரம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரு நாள் தான் நம்மளுடைய துன்பங்கள் தீரணும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு முறை, அதாவது வெள்ளை இருக்கும் இலை இருக்கும் இல்லையா, அந்த இலையில ஒரு மஞ்சள்ல ஓம் விநாயகா அப்படின்னு மட்டும் ரொம்ப கஷ்டமா தான் எழுதணும். மஞ்சளை கரைச்சி வச்சுட்டு ஒரு குச்சியில தொட்டு தொட்டு எழுதலாம், ஓம் விநாயகா அப்படின்னு எழுதலாம். அந்த வெள்ளரிக்கை இலைய நல்லா அப்படியே சுருட்டிக்கங்க, எழுதிட்டு எழுதிட்டு சுருட்டிக்கங்க. விநாயக பெருமான் முன்பு அந்த இலைகளை வச்சு நம்மளுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் என்னவாக இருக்கோ கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் நினைத்து அந்த ஒரு சின்ன பரிகாரம் அதை செய்யும் போது அன்றைய தினத்துல நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயங்களை ஐயன் நடத்தி கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பார். அந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. அப்புறம் எப்பவும் போல பொறி கொலக்கட்டை இப்படி எல்லாமே படைச்சு விநாயகர் பெருமானினுடைய அருளை வந்து நிறைஞ்சு பெறணும். விநாயகரை வந்து களிமண்ல செஞ்சு அந்த களிமண்ல செய்யக்கூடிய அந்த சிலைகளை வழிபாடு செஞ்சு நீர்ல போய் கரைக்கிறதுக்கு 1000 காரணங்கள் நம் முன்னோர்கள் வச்சுட்டு தான் போனாங்க. நீர்நிலை அரிப்புகளை தடுக்கிறதுக்கு, மண் அரிப்பை தடுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு விஷயத்துக்காக அந்த ஒரு வழிபாட்டை செஞ்சாங்க. இப்போ வந்து எல்லாமே கெமிக்கலா மாறிடுச்சு. முடிஞ்ச வரைக்கும் நாம் செய்யக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது கெமிக்கல் சார்ந்து இல்லாம இயற்கையா என்ன செய்ய முடியுமோ அதை அப்படியே செய்யுங்க. அதே போல விநாயகருக்கு வந்து மொபைலை கொடுக்கறது, செல்ஃபி எடுக்க வைக்கிறது. போன முறை செல்ஃபி எடுப்பது போல ஒரு விநாயகரனுடைய படம் வெளியிட்டதிலிருந்து விநாயகர் சிலையே தடை செய்யப்பட்டது. விநாயகர் நிறைய இடங்கள்ல செஞ்சு அது நஷ்டமான ஒரு முறைக்கு கொண்டு செல்லப்பட்டது. தெய்வம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஒரு நாள் தண்டிச்சுது அப்படின்னா அதுல காயப்பட போறதும் கஷ்டப்பட போறதும் நம்ம தானே. அதனால இயற்கையா இயல்பா விநாயகர் எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சு வழிபாடு செய்யுங்க, அதுவே போதும். விநாயகர் மாதிரி ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டுக்கு வந்து நம்ம வீட்டு பிள்ளையா ஓடி வந்து நமக்கு முதல்ல நின்று வழிகாட்டுறது அவருதான். அவரை மாதிரி ஒரு எளிமையான தெய்வமும் இல்லை. அவருக்கான ஒரு எளிமையான ஒரு வழிபாடு மாதிரி வேற எந்த தெய்வத்திற்கும் இருக்காது. ஒரு சின்ன ஒரு அருகும் புல்லு போதும், ஒரு கைப்பிடி மஞ்சள் போதும், அதுல உட்காந்துக்குவாரு. ஒரு கைப்பிடி சாணி போதும், எதுவுமே இல்லை, ஒரே ஒரு கைப்பிடி சாணி பிடிச்சோம்னா அப்படியே அடி அழகா உட்காந்துக்குவாரு. அது போல ஒரு அரிசி மாவுல பிடிச்சாலும் அப்படியே ஜம்முன்னு உட்கார்ந்து நமக்கான முதல் வழிபாட்டுல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தீராத வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான். தீரவே இல்லை எங்களுக்கு வினை அப்படின்னு சொன்னா அதை தீர்க்கிறதுக்கு அவர் தயாரா இருக்கக்கூடியவர். எந்த ஒரு தெய்வத்துமே எல்லா நாளும் வழிபட்டாலும் அவங்கவங்களுக்குரிய ஒரு அவதார நாள்ல நம்ம வழிபாடு செய்யும் போது இரட்டிப்பான பலன்கள்ங்கிறது நிறைஞ்சு கிடைக்கும். அதே போல வளர்பிறை பஞ்சமி வாராகியினுடைய பேரருள் நம்ம எப்பவும் போல வைக்கக்கூடிய வேண்டுதல் கடிதம் 5, 6 இந்த 2 தினங்களும், அதாவது வியாழன் வெள்ளி ஆகிய 2 தினங்கள் நீங்க வேண்டுதல் கடிதம் எழுதலாம். எப்பவும் போல சனிக்கிழமை மாலை உங்களுடைய வேண்டுதல் கடிதத்தோடு அம்மா உங்களை நேரலையில சந்திக்கிறேன். வேண்டுதல்கள் மிக எளிமையான முறையில இருக்கணும். ஓரிரு வேண்டுதல்கள் மட்டும் வைங்க. நடக்க நடக்க அடுத்தடுத்து வச்சுக்கலாம். அதுக்காக எப்பவுமே தொடர்ந்து வேண்டுதல்கள் குமிச்சு வச்சிடணும். ஒரே தடவையில 10 20 வைக்கணும் அப்படின்னு இல்லை. எது நமக்கு இப்ப முதன்மையா தேவையோ அந்த வேண்டுதல் வைக்கலாம். அதற்கு பிறகு அடுத்தடுத்து நம்ம வச்சுக்கிட்டே இருக்கலாம். அதனால வேண்டுதல்கள் மிக எளிமையா வைங்க. வேண்டுதல் கடிதங்களை மிக எளிமையான முறையில அனுப்பிட்டு பேர் ஊர் மறந்துடாம அனுப்பிடுங்க. நீங்க எழுதி அனுப்ப வேண்டியது வியாழனும் வெள்ளியும், அதாவது 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் மறந்துடாதீங்க. 7ஆம் தேதி வேண்டுதல் எழுதி அனுப்ப வேண்டாம். சரி, மற்றபடி விநாயகரினுடைய அருளாசியும் வாராகியினுடைய பேரருளும் உங்க எல்லோருக்கும் கிடைத்து நீண்ட அருளும் நிறைவற்ற செல்வங்களும் பெற்று ஆரோக்கியமா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.